ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, அக்டோபர் 22ஆம் தேதி மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு வந்து நம்ம 48 நாட்கள் வந்து முருகப்பெருமானுக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி எந்த நாளில் விரதத்தை வந்து துவங்கணும், விரதத்தை வந்து துவங்குவதற்கான முறை என்ன, விரத காலங்களில் என்னென்ன செய்யணும், என்னென்ன மந்திரங்கள் சொல்லி முருகனை வந்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். பொதுவாக சொல்லப்போனால் சபரிமலை ஐயப்பனுக்கு தான் வந்து 48 நாட்கள் வந்து மாலை போட்டுக்கிட்டு மண்டல விரதம் வந்து இருப்பாங்க. ஆனால் ஐயப்பனுக்கு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கும் 48 நாட்கள் விரதம் இருக்கும் வழக்கம் இருக்குது. அதே மாதிரி ரொம்பமா தீவிர முருக பக்தர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் வந்து முருகன்கிட்ட வந்து நாம் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நடந்தே தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விரதத்தை வந்து மேற்கொள்வதும் இருக்குது. 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா 11 நாள், அப்படி இல்லைன்னா 6 நாள், 9 நாட்கள் இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு தைப்பூசம் அப்பையும் வந்து 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அது மாதிரி தான் இதுவும். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வந்து வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு வருது இல்லையா, அந்த டைமிங்லேயும் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. நம்ம சேனலில் இது மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், சஷ்டி எப்போ வர இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து ஃபுல் டீட்டெயிலாக போட்டிருக்கேன் ஒரு வீடியோ. அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களால் நல்லா புரிஞ்சிக்க முடியும். முருகப்பெருமானை வழிபடுறதுக்கும் கேட்ட வரங்களை வந்து பெறுவதற்கும் உரிய மிகச்சிறந்த நாள் வந்து சஷ்டி திதின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சஷ்டி விரதம் மட்டும் கடைபிடிக்கிறது இல்லாமல் மாதந்தோறும் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னு வரும். அந்த டைமிங்லேயும் வந்து பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு விரதம் இருப்பாங்க. அந்த ஒரு நாள் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அப்படி இருந்தாலும் இந்த மகா சஷ்டி விரதத்தையும் வந்து கடைபிடிப்பாங்க. இந்த மகா சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் அடையணும், அந்த மாதிரி வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. நமக்கு என்ன இல்லையோ, நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே மறைஞ்சு போகணும். கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அதுவும் மறைஞ்சு போகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி மகா கந்த சஷ்டியில் வந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி நடக்கவும் செய்யும். முருகப்பெருமான் வந்து சூரனை வந்து வதம் செஞ்சு தேவர்களை காத்த திருநாள் அப்படிங்கிறனால ஐப்பசி மாத அமாவாசைக்கு அப்புறம் வரும் பிரதமை திதியில் வந்து துவங்கிட்டு சஷ்டி வரை சிலரும் சப்தமி வரை சிலரும் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அதாவது அக்டோபர் 22ஆம் தேதி வந்து மகா கந்த சஷ்டி வந்து துவங்குது. அது வந்து அக்டோபர் 27ஆம் தேதி வந்து முடிவடையுது. மொத்தம் வந்து 6 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் திருக்கல்யாணம் நடக்கும். அந்த நாளோடு தான் வந்து இந்த கந்த சஷ்டி வந்து நிறைவடையும். அந்த திருக்கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். மகா கந்த சஷ்டி விரதத்தில் வந்து மிளகு விரதம், பால் பழம் விரதம், அதுக்கப்புறம் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு மீதி 2 வேளைக்கு சாப்பிடாம இருக்கிறது, இந்த மாதிரி பல விதமாக வந்து விரத முறை இருக்குது. ஆனால் அவங்கவங்களுக்கு உடம்பு எப்படி முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இளநீர் விரதம்னு இருக்குது. அந்த மாதிரி பல வகைகள் வந்து இதில் இருக்குது. இதை வந்து 7 நாட்கள் மட்டும் கடைபிடிக்கப்படும் விரதம்னு சொல்லுவாங்க. இன்னும் தீவிரமான முருக பக்தர்கள் வந்து பக்தியோட காரணமாகவும் முருகன்ட வந்து தாங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காகவும் 48 நாட்கள் வந்து ஒரு மண்டலத்துக்கு கந்த சஷ்டி விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. 48 நாட்கள் வந்து எல்லா நாளும் வந்து சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நான்வெஜ் வந்து சாப்பிடாம இருப்பாங்க. 48 நாளும் வந்து வெஜ்ஜு மட்டும் தான் சாப்பிடணும். கடைசியாக ஒரு 6 நாள் வருது இல்லையா, கந்த சஷ்டி ஸ்டார்ட் ஆகுது இல்லை, அந்த நாள் அக்டோபர் 22லேருந்து அக்டோபர் 27ஆம் தேதி வரைக்கும் வந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் போதும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வழிபாடு செய்யணும். ஆனால் வந்து எல்லா நாளும் சாப்பிடாம இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. அந்த 6 நாள் மட்டும் வேணால் அப்படி இருந்துக்கலாம். அதுவும் ஒரு வேளை வந்து சாப்பிட்டுட்டு மீதி 2 வேளை வந்து விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்களோட உடம்பு கண்டிஷனை பொறுத்து வந்து விரதம் இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த விரதம் இருக்கும்போது மாலை போட்டுக்கிட்டும் விரதம் இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் வந்து மாலை போடாமையும் விரதம் இருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து திருச்செந்தூர் கோயில் போயிட்டு அங்கேயே தங்கியிருந்து அங்கேயே வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அவங்கவங்களோட விருப்பம்தான். அப்படி இல்லைன்னா வந்து வீட்லேயே வந்து நம்ம டெய்லி தலை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நம்ம வந்து வீட்டை சுத்தமாக வச்சுட்டு காலையிலையும் சாயந்தரம் முருகப்பெருமான் நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். அதே மாதிரி நம்ம பெட்டில் படுத்து தூங்கக்கூடாது. விரதம் இருக்கும்போது கீழே தான் வந்து படுத்து தூங்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன வேண்டிட்டு நம்ம விரதம் இருக்கோமோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்குன்னு நினைக்கிறவங்க செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை வந்து விரதத்தை வந்து நீங்கள் துவங்கிக்கலாம். இப்போ வந்து நாளைக்கு விரதம் இருக்கீங்க அப்படின்னா மொதல் நாளே வந்து வீடு பூஜை அறை எல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து தயாராக வச்சுக்கணும். எல்லாமே சுத்தபத்தமாக வச்சுக்கணும். அடுத்த நாள் வந்து நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. எல்லாமே முன்னாடி நாளே நம்ம வந்து பண்ணி வச்சுக்கணும். விரதம் துவங்கும் நாளான செப்டம்பர் 10ஆம் தேதி அன்னைக்கு காலையில் பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு நம்ம எதுக்காக விரதம் இருக்க போகிறோம் அப்படிங்கிறத வேண்டுதலை வந்து முருகப்பெருமான்கிட்ட சொல்லி வேண்டிக்கிட்டு விரதத்தை வந்து நம்ம வந்து துவங்கிக்கலாம். கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா பக்கத்தில் கோவில் இல்லைன்னாலும் வீட்லேயே வந்து நம்ம முருகப்பெருமான் ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அந்த சாமி படத்தை வச்சு நம்ம காலையிலே நம்ம சாமி கும்பிட்டு அது மாதிரி நம்ம வந்து விரதத்தை வந்து நம்ம ஆரம்பிச்சிக்கலாம். காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு நம்ம 7 மணிக்கு முன்னாடியே முருகனுக்கு வந்து நம்ம பூ போட்டு நம்ம வந்து வழிபாடு செஞ்சிடணும். காலையிலையும் சாயங்காலமும் வந்து 2 வேளைக்கும் நம்ம வந்து நெய் தீபம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நம்ம வந்து தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமும் வந்து ஒரு டம்ளர் பால், பழம், அப்படி இல்லைன்னா கற்கண்டு, இந்த மாதிரி எளிமையாக நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு வந்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தீப தூபம் காட்டி பூஜை செஞ்சதுக்கப்புறம் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து 108 முறை வந்து நம்ம சொல்லணும். அப்படி சொல்லிவிட்டு நம்ம இந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது நம்ம கேட்டதெல்லாம் முருகன் வந்து நடத்தி கொடுப்பாருங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி விரதம் இருக்கும்போது நம்ம என்ன வேண்டுதல் நினச்சி நம்ம வழிபாடு செய்கிறோமோ அந்த டைமே வந்து ஒரு திருப்புகழ் இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் இந்த மாதிரி நம்ம தினமும் கேட்கணும். அப்படி இல்லைன்னா படிக்கவும் செய்யணும். தினமும் வந்து தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த 2 நாள் வந்து நம்ம தலை குளிச்சுட்டு விரதம் இருந்தால் போதும். விரதம் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட வந்து நான்வெஜ் சமைச்சு கொடுக்கலாம். ஆனால் வந்து நாம் விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. வீட்டில் வந்து நம்ம நான்வெஜ் சமைச்சோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து வீட்டை சுத்தமாக நம்ம செஞ்சுட்டு பூஜையை வந்து நம்ம தொடர்ந்துக்கலாம். ஆனால் வீடு சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜையை வந்து கண்டினியூ பண்ணணும். அதே மாதிரி பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் வீட்டில் உள்ளவங்களை வந்து தீபம் ஏற்ற சொல்லிவிட்டு பூஜை அறைக்கு நீங்கள் போகாமல் விரதம் இருக்கலாம். அதாவது நீங்கள் மட்டும் போகக்கூடாது. அந்த மாதிரி மாதவிடாய் வந்துச்சு 48 நாட்களுங்கும் போது கண்டிப்பாக இருக்கும் இல்லையா, அதனால நாம் போகக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்கள வச்சு நம்ம வந்து விளக்கு வந்து நம்ம ஏற்ற சொல்லிக்கலாம். அதே மாதிரி முதல் நாளும் முடியும் நாளைக்கும் வந்து ஒரு வேளை வந்து நம்ம விரதம் இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக நம்ம சாப்பிடாம ஒரு நாள் விரதம் இருக்கலாம். முருகனுக்கு வைக்கிறோம் இல்லையா நெய்வேத்தியம், அது வந்து ஒரு வேளையாவது நம்ம சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். 48 நாட்கள் விரதம் முடிஞ்சு மறுநாளே வந்து நம்ம வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க வந்து அந்த மாதிரி இருப்பாங்களே, அந்த பக்தர்கள் வந்து தங்களை மனசில் இருக்க கோரிக்கைகள் வந்து நிறைவேறும் அப்படின்னு நம்புகிறாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும் அப்படின்னும், குடும்பத்தில் உள்ளவங்க வந்து சுபகாரியங்கள் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் 48 நாட்கள் விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து 21 நாட்கள் கூட விரதம் இருந்து நம்ம வந்து முருகப்பெருமான் வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி இருந்தால் கூடயும் நமக்கு வந்து எல்லா பலனும் நமக்கு கிடைக்கும். 48 நாட்கள் விரதம் இருந்தால் தான் கிடைக்கும், 21 நாட்கள் இருந்தால் கிடைக்காது அப்படிங்கிறது கிடையாது. நம்ம எவ்வளோ வந்து உண்மையான பக்தியோட அன்பாக இருந்து நம்ம வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கேட்டது கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். 21 நாள் வந்து விரதம் இருக்க முடியாதவங்க வந்து 9 நாள், அப்படி 11 நாள், அந்த மாதிரி 6 நாள், 7 நாள் இந்த மாதிரி விரதம் இருந்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். அவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி முடியுமோ அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வந்து விரதம் இருந்துக்கலாம். அதே மாதிரி அவங்களோட உடம்பு கண்டிஷனை பொறுத்து தான் வந்து சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறதும், சாப்பிடாம விரதம் இருக்கிறதும், பால் பழ விரதம் இருக்கிறதும் இருக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். பாய்.